இளந்தமிழ் சார், இந்த நிகழ்ச்சியை நீங்க முதல்ல சொல்லுங்க. அம்மாவுடைய அறிக்கை, அந்த மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்கின்றார்கள். இந்த பிரச்சனையை நீங்க முதல்ல எப்படி பார்க்கின்றீர்கள்?
ஆமாம், மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிபிகுளம் பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய முல்லை நகர் பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 300 குடியிருப்புகள், அதுல குடியிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்ப நீங்க ஒரு நீதிமன்றத்தின் உத்தரவை காட்டி நீங்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துகின்ற அந்த வேலையில விளம்பர திமுகவினுடைய அரசு மிக தீவிரமாக இறங்கி மக்கள் போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். தங்கள் உயிரையும் மாய்த்து கொண்டாவது நாங்கள் மாய்த்துக் கொள்வோமே தவிர எங்களை இந்த அரசு இங்கிருந்து காலி பண்ணுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி, இதற்கு ஏற்கனவே இது சம்பந்தப்பட்ட இந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பாக இருந்தால், அதுல மக்களை அப்புறப்படுத்துவதாக இருந்தால் உரிய நடவடிக்கைகளை அவர்களுக்கு மாற்று இடங்களை கொடுத்து விட்டு நீங்கள் அந்த நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் அதையும் மீறி இன்றைக்கு இந்த விளம்பர திமுக அரசு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு அவசர அவசரமாக இந்த ஏழை எளிய சாமானிய மக்களை அப்புறப்படுத்தி அவர்களை நடுத்தெருவிலே நிறுத்தி வைக்கின்ற இந்த வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இதனை எடுத்து சொல்லி இந்த அரசாங்கத்திற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டு ஒரு எக்ஸ் தள பதிவிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாற்று இடத்தை ஏற்பாடு செய்யாமல் அங்க வந்து நான் ஒரு 50-60 ஆண்டு காலமாக வாழக்கூடிய அந்த மக்கள் அங்க வந்து அவர்கள் எல்லா வரியும் செலுத்தி இருக்காங்க. வீட்டு வரி, பாதாள சாக்கடைக்கான வரி, தண்ணீர் வரி போன்ற எல்லாவற்றையும் எப்படி இது ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டக்கூடிய ஒருத்தருக்கு இவங்க எப்படி இந்த அப்ரூவல் கொடுத்தாங்க, எப்படி வரி வசூல் செய்து அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இப்ப வந்து திடீர்னு இவர்கள் நீதிமன்ற உத்தரவு காட்டி இப்படி அவசர அவசரமாக இந்த வேலை செய்வதற்கு என்ன காரணம் என்பது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்கு. உயர் நீதிமன்றத்துல மாநகராட்சி சார்பில் இந்த விளம்பர திமுக அரசு ஒரு சரியான வழக்கறிஞரை நிறுத்தி இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய இடையூறுகளை எல்லாம் எடுத்து சொல்லி, தவறு இழைத்திருப்பதானால் அது ஆக்கிரமிப்பு நிலமாக இருக்குமே ஆனால் அந்த இடத்துல மக்கள் குடியேறுவதற்கு அனுமதி இருந்தால் அதுக்கு அரசு தான் பொறுப்பு. எந்த அரசாக இருந்தாலும் அரசு அதிகாரிகள் தான் பொறுப்பு.
அதனை முன்வைத்து இதை சரி செய்வதற்கான அந்த மாற்று ஏற்பாடுகளை இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை சொல்லி கொஞ்சம் அதை முறைப்படி இந்த மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில தான் செய்திருக்கணும். இதுல திமுக அரசு இவர்கள் ஏழை எளிய சாமானிய மக்கள் தானே என்று அவர்களுடைய அந்த இந்த இந்த துன்பத்தை மனசுல வைக்காம அவர்களை ஏதோ ஒரு கழிவுப் பொருளை தூக்கி எறிவதை போல தூக்கி எறிவதற்கு இந்த விளம்பர திமுக அரசு துணிந்திருக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இந்த நடவடிக்கைகளை இந்த விளம்பர திமுக உடனடியாக கைவிட வேண்டும் என்று புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் அப்போ கூட இந்த மக்களுடைய இந்த ஒரு அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் திமுக செயல்படுது என்று சொன்னால் ஏதோ பரபரப்புக்காக விளம்பரமாக அன்றாடம் தங்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிற இந்த அரசு மக்களை பற்றி ஒருபோதும் சிந்திக்கவில்லை.
கண்டிப்பாக
இதற்கான பதிலடியை, இதற்கான அந்த வெகுமானத்தை நிச்சயமாக மக்கள் வருகின்ற தேர்தலில் திமுகவிற்கு ஒரு சம்மட்டி அடியை போல் கொடுத்து அவர்களை விலக்கி வைப்பார்கள் என்ற பொருள்பட புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பதிவுல சொல்லியிருக்கிறாங்க. நான் தொடர்ந்து என்னுடைய கருத்தை அடுத்த சுற்றுல சொல்றேன்.
சார், இப்ப நீங்க சொல்லுங்க, அவர் ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இவ்வளவு பெரிய மோசடியை செய்தால் சாதாரணமான ஒரு போலி கம்பெனிகள் செய்வதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருப்பதாக நீங்கள் அவதானிக்கின்றீர்கள்?
மிக சரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கீங்க. இது ஒரு மிகப்பெரிய மோசடி. விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய பல்வேறு மோசடிகள்ல இது ஒரு மோசடி. மொத்த ஆட்சி நிர்வாகத்துல மட்டுமில்ல, அவர்களுடைய அரசியலே, என் மகன் அரசியலுக்கு வரமாட்டார் என்று சத்தியம் செய்த இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் ஓரிரண்டு ஆண்டுகள்ல மகனுக்கு பட்டம் சூட்ட தவியாய் தவிக்கிறார். அதே மகன் நான் அரசியலுக்கு வரவே மாட்டேன் என்று சொன்ன அடுத்த ஆண்டு எம்எல்ஏ, அதற்கு அடுத்த ஆண்டு அமைச்சர், அதற்கு அடுத்த ஆண்டுல துணை முதல்வர் என்று வாயை திறந்தால் கூசுகின்ற அளவிற்கு பொய் புரட்டை சொல்லியே பிழைப்பை நகர்த்தக்கூடிய திமுக இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இதுல சாதாரண ஏழை எளிய சாமானிய மக்களை ஏமாற்றியது மட்டுமல்ல, ஏதோ இவர்களாக போய் அங்கே ஆக்கிரமிப்பு செய்ததை போல் இன்றைக்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து விட்டதை எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்கின்ற ஒரு பொய்யான தோற்றத்தை இவங்க செய்தி ஊடகங்கள்ல பரப்புறதுக்கு பாக்குறாங்க. ஆனால் இதுல மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம், எவ்வளவு பெரிய வேதனை! வெயில் என்றும் குளிர் என்றும் பாராமல் எல்லா விதமான கஷ்டமான சூழ்நிலைகளிலும் எல்லையிலே நின்று ஒரு தேசத்தை காக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய மரியாதை தானா?
ம் ம்
நீங்கள் அதோடு மட்டுமல்ல, தேர்தல் அப்போ இந்த மாதிரி எங்களுக்கு பட்டாவில பிரச்சனை இருக்கு என்று மக்கள், அவர் கவுன்சிலர் தேர்தலுக்கு வந்தாலும் சரி, மாநகராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறை இந்த பகுதியை சார்ந்த மக்கள் கோரிக்கை வைக்கும் பொழுது நாக்கூசாமல் அவர்களிடத்திலே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நம்ப வைத்து அந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்க பட்டா வாங்கி கொடுக்காம விட்டா கூட அவங்க நீதிமன்றத்துல போராடி பெற்றுக் கொள்வார். ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு ஆபத்து வருகின்ற போது அவர்கள் பக்கம் இருந்து இது பன்னெடுங்காலமாக அரசாங்கம் ஒதுக்கி கொடுத்த நிலம், குடிசை மாற்று வாரியம் இவர்களுக்கு விற்பனை செய்திருக்கிறது, நாங்கள் தவணை தொகையை பெற்றிருக்கிறோம் என்று இவ்வளவு பெரிய கட்டடங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம், டிடிசிபி அப்ரூவல் இருக்கிறது என்கிற விஷயத்தை எல்லாம் நாங்கள் வரி வசூல் செய்திருக்கிறோம். ஒரு assessment, tax assessment, house tax assessment நடந்து விட்டது என்று சொன்னால் அங்கு விதிமுறைகள் எதுவும் இல்லை என்றுதான் பொருள்.
சரி,
இதுதான் சட்ட நிலைப்பாடு. இதை சொல்லி இந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு அல்லது இதுல இருக்கக்கூடிய ரிவ்யூ ஒண்ணு போட்டிருக்காங்க. இதே குடியிருப்பு சார்ந்த ஒரு வழக்குல வந்து ஒரு மறு ஆய்வு கேட்டிருக்கிறார்கள். என்னன்னா அதுல நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க இவர்களுக்கு மாற்று குடியிருப்பு, மாற்று இடம், குடியமர்த்தலுக்கான இடத்தை தெரிவு செய்து இவர்களை அங்கே குடிவைப்பதற்கான, அவர்கள் குடியேறுவதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக.
நீதிமன்றத்தையே ஏமாத்தி இன்றைக்கு வேற ஒரு வழக்குல, அதாவது அதே பல மனுக்கள் இருக்கும், அதுல ஒரு மனுல இந்த மாதிரி ஒரு உத்தரவை பெற்று விட்டோம் என்று சொல்லி நீர்வளத்துறை வந்து இதை ஆக்கிரமிக்குது. இவங்க வந்து இவ்வளவு நாளும் ரெவன்யூ டிபார்ட்மெண்டோட மோதிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, கலெக்டர்கிட்ட போயிருந்திருக்கிறாங்க, குடிசை மாற்று வாரியத்தோட தொடர்புல இருந்திருக்கிறாங்க, டிடிசிபியோட தொடர்புல இருந்திருக்கிறாங்க. இவ்வளவு இருந்து திடீரென்று இன்றைக்கு யாரும் எதிர்பாராத வகையிலே நீர்வளத்துறையை வைத்து இவர்களை காலி பண்ண வேண்டும், இந்த இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று மக்களை தூக்கி வெளியேறிய முயற்சி செய்வது என்பது இது ஒரு புல்டோசர் ஆட்சியா இல்லையா?
கரெக்ட்.
இவர்கள் சமூக நீதி பேசுகிறார்கள், பாசிச எதிர்ப்பு பேசுகிறார்கள்.
அதாவது
இந்த மக்களுக்கு இந்த விளம்பர திமுக அரசு உங்களுக்கு பட்டா தருகிறோம், உங்களுடைய இந்த குடியிருப்புகளை பாதுகாத்து உங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்று பொய் சொல்லி ஏமாற்றி வாக்கை பெற்று ஆட்சி பொறுப்புகளை வந்து அமர்ந்த பிறகு இந்த வீடுகளை இடித்து தரமட்டமாக்குவோம், உங்களை வெளியேற்றுவோம் என்று சொல்லுவது பாசிசம் இல்லையா என்பதுதான் அந்த பகுதி மக்களின் சார்பாக நாம் கேட்க விரும்புகிற கேள்வி.
இளந்தமிழ் இளந்தமிழ் ஒரு ஒரு முக்கியமான விஷயம். நீங்க சொல்றது வேதனையின் வெளிப்பாடாக பேசுறீங்க, நானும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன், மக்களும் பேசுறாங்க. அதுல ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க பாருங்க, வடநாட்டில் புல்டோசர் பாபாக்கள் உருவாகிறார்கள் என்று இந்த திராவிடியவியல் அரசு வட இந்தியாவினுடைய ஒரு கட்சியை விமர்சிக்கிறார்கள். நீங்கள் சொல்வது இதே புல்டோசர்கள் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வில்லிவாக்கத்தின் பக்கத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு, தற்போது மதுரையில். ஆக புல்டோசர் பாபாக்கள் இங்கே உருவாகிறார்கள். இது வேதனையிலும் ஒரு உண்மையான தகவல். ஒரு வழக்கறிஞராக அவருடைய வேதனை எங்களால் உணர முடியுது. ரொம்ப கஷ்டத்தோடு ரொம்ப கண்ணீரோடு அவர்கள் பேசக்கூடிய விவகாரத்தை நம்முடைய கடப்பாடும் பொறுப்போடு சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கான வாய்ப்பு ஒரு மீண்டும் ஒரு முறை என்ன நீங்கள் பார்க்குறோம்?
இந்த நம்முடைய விருந்தினர்கள் அந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு மணிகண்டன் அவர்களும் பிச்சைப்பாண்டி அவர்களும் அந்த மக்களுடைய வேதனையை ரொம்ப தெள்ள தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த விளம்பர திமுக அரசு எப்படி பொய் வாக்குறுதியை கொடுத்து அவர்களை மோசடி செய்திருக்கிறது என்பதை ரொம்ப பட்டவர்த்தனமா வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாங்க.
ம் ம்
இப்ப இதே இது பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்று இதே போல நெருக்கடியை இங்கே பரந்தூர் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா.
அங்க பல நீர்நிலைகள் இருக்கு.
ம்
ஆனால் இந்த அரசாங்கம் அந்த நிலத்தை எடுத்து கொடுத்து விட வேண்டும் என்று சொன்னால் அதுல அவங்களுக்கு வணிக நோக்கம் இருக்கு. சுத்தி அவங்களுக்கு வேண்டியவர்கள் நிலம் வாங்கி வைத்திருக்கிறார்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா சென்னையில பாத்தீங்கன்னா மாநகராட்சி கட்டடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நேரு ஸ்டேடியம் அந்த காலத்துல லில்லி பாண்ட் என்று இருந்த அல்லிக்குளம் தான். இன்றைக்கு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் வந்து அல்லிக்குளம் வளாகமா தான் இருக்கு.
ம்
சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை சேத்துப்பட்டு ஏரியில தான் இருக்கு.
ம் ம் ம்
இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். வள்ளுவர் கோட்டம் திமுக காலரை தூக்கி விட்டு கொண்டு வள்ளுவர் கோட்டத்தை பெருமை பீற்றிக் கொள்ளுகிறார்களே, அந்த வள்ளுவர் கோட்டம் நுங்கம்பாக்கம் ஏரி, இவையெல்லாம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கும் போது இந்த ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு, அதுவும் குடிசை மாற்று வாரியம் கொடுத்த இடத்தை பாதுகாத்து கொடுக்கிறதுக்கு வக்கற்று போயிருக்கிற இந்த அரசாங்கம் இந்த ஆட்சியில தொடரலாமா என்கிறது தான் வந்து அந்த பகுதி மக்களுடைய அந்த குரலுடைய எதிரொலிப்பு.
கண்டிப்பா. ம் நிச்சயமாக ம் நிச்சயமா.
ஒருபோதும் இதை அனுமதிக்க முடியாது. நீதிமன்றத்துல குடிசை மாற்று வாரியம் மூலமாக இந்த நிலத்தினுடைய கிளாசிபிகேஷனை மாற்றி நாங்கள் தான் குடியிருப்பு பகுதியாக கொடுத்தோம், தவறு நடந்து விட்டது, எங்களுக்கு அவகாசம் கொடுங்கள், இந்த மக்களுக்கு மாற்று ஏற்பாடு தருகிறேன் என்று சொல்லுவதற்கு கூட திமுக அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுக்கோ அல்லது அங்க அரசு தரப்பு வழக்கறிஞருக்கோ துணிச்சல் இல்லை என்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக விவசாயிகளாக இருந்தாலும், வணிகர்களாக இருந்தாலும், மருத்துவர்களாக இருந்தாலும், இன்னும் நர்சு சங்கமாக இருக்கட்டும் அல்லது மாணவர்களாக இருக்கட்டும், மீனவர்கள், நெசவாளர்கள் என்று எல்லா தரப்பிலையும் அரசு ஊழியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள் எல்லாரையும் வஞ்சித்து இன்றைக்கு தங்கள் பைகளை நிரப்பக்கூடிய திட்டங்களை வைத்துக் கொண்டு அரசு கஜானாவை காலி செய்யக்கூடிய வேலையை தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா. நன்றி. கண்டிப்பா
இந்த முல்லை நகர் மட்டுமல்ல, தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்து நிரந்தரமாக திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற வேலையை செய்வார்கள் என்பதுதான் என்னுடைய நிறைவான கருத்து.
எடுத்துக்கொள்கிறோம். நிச்சயமாக. ரைட்.